Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, soap making class முடிச்சுட்டு என்ன பொருள் வாங்குறது ஏது பொருள் வாங்குறதுன்னு டவுட்டு தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஏதோ ஒன்று ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருப்பீங்க, இல்லை என்ன வாங்கணுங்கிறது பேசிக் தெரியாமல் செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது இல்லையே இது இல்லையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாரும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் தேவை, கண்டிப்பாக என்னென்ன தேவையோ அது மட்டும்தான் இந்த பார்சலில் இருக்கும். பட் இதில் இவங்க ஹெர்பல் கிளாஸும் முடிச்சதுனால சில விஷயங்களை எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க. நீங்கள் இந்த கொரியர் நான் ஏன் காட்டுறேன் அப்படின்னா, என்னென்ன வாங்கணுங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று தெரிஞ்சுப்பீங்க. இன்னொன்று வந்து பேசிக்காக ஒரு பிஸ்னஸஸ் இப்போ ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து கிளாஸ் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் பேசிக்காக ஒரு ஸ்டார்ட் பண்ணுறாங்க கிளாஸை அப்படின்னா அவங்களால நிறைய ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு பொருளுக்கும் முதலீடு போட முடியாது. அப்போது யார் வந்து ஒரு பொருள் ரெண்டு பொருள் சாம்பிள் கொடுப்பாங்க. இப்போ ரப்பிங் ஆல்கஹால் எடுத்துக்கோங்க, ஒரு லிட்டர் முந்நூறுரூபா கிட்ட கொடுக்குறாங்க, சில இடத்துல முந்நூற்றி ஐம்பது. இப்போ அந்த ஆயிலை நம்ம ஃபுல்லாக அவங்களுக்கு தேவையா அப்படின்னு பார்த்தா தேவை கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி இரநூறு எம்எல் பாட்டிலில் ஊற்றி கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு லிட்டர்னா ஒரு லிட்டர் ஃபுல்லாக வாங்கிக்கோங்க, இதெல்லாம் வேலை தான். ஆனாலும் அவங்க ஒரு பொருளை வந்து கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை நல்லபடியாக செய்யணும் அப்படிங்கிறப்போ நம்ம அந்த எண்ணெய் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நான் ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு ஒரு அரை லிட்டராக கிடைக்காதா, ஒரு லிட்டராக கிடை கொடுக்குறாங்களே, நமக்கு இவ்வளோ தேவையா அப்படிலாம் டவுட் வந்திருக்கு. அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிக்கணும், அந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் போக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேக்கிங் கண்டிப்பாக இருக்கும். இதில் உங்களுக்கு அலைச்சலும் இருக்காது. ஒரு கிளாஸை என்கிட்ட கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எல்லா பொருளுமே ஒரே இடத்துல வாங்கிடலாம். விலை முந்நூறுரூபா அப்படின்னாலுமே இது வந்து நூறு எம்எல் உங்களுக்கு முப்பது ரூபா தான். அந்த பாட்டில் மட்டும் நான் ஊற்றி கொடுக்குறேன்ல, அதுக்கு மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபைவ் ருபீஸ் வரும். அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பாட்டிலு. ஸோ ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு இதை ஒரு பேசிக்காக கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் ஸோ கிளாஸை வந்து தெரியுதுங்களா? ஸோ பே பண்ணது இவங்க கொடுத்த லிஸ்ட்டு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நான் வந்து நான் அமுச்சுட்டேன். அதில் என்னென்ன வேணுங்கிறத எழுதி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தேவையானதை இப்போ நம்ம அனுப்ப போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க கேட்டது அப்படின்னு பார்த்தோம்னா மோல்டு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸ் ஆஃப் மோல்டு இருக்குது. மோல்டு வாங்குறதா பெரிய காம்ப்ளிகேட். மோல்டு பார்க்குறப்போ இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக வாங்கணும். ஏன்னா இதில் வந்து சுட சுட ஊற்ற போகிறோம் சோப்பு. ஸோ இதை வந்து குவாலிட்டி கம்மியாக வாங்கிட்டீங்க அப்படின்னா சோப்பு மேலே மாவு பூத்த மாதிரி இருக்கும். அது எதனால் அப்படின்னா நல்ல மோல்டு வாங்கலைன்னா சோப்பு அந்த மாதிரி இருக்குது. இது பெரிய டிப்ஸு, ஏன் வருதுன்னே தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. காரணம் வந்து அதுதான். ஸோ வாங்குகிற மோல்டு வந்து ரொம்ப நல்ல மோல்டாக வாங்குங்க. இது நூறு கிராம் மோல்டு, சரிங்களா? வாங்குறப்பே நூறு கிராம் மோல்டு. இது வந்து சாம்பிள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது வாங்கியிருக்காங்க. இது அதை விட ஸ்ட்ராங்கு.
பன்னெண்டு கேவிட்டி இருக்குங்க. இது அதை விடையே ஸ்ட்ராங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்புக்கு வந்து ரோல், சோப் மடிக்கிற கிளிங் ரேப், கிளிங் ரேப்னு கேட்குறீங்களா, அது எப்படிக்கா இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, இதுதான். ஸோ இந்த ரோல் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரப்பிங் ஆல்கஹால் இரநூறு எம்எல் மட்டும் ஊற்றி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எசென்ஷியல் ஆயில். யாருமே எசென்ஷியல் ஆயில் இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. இது வந்து டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில். அது வந்து ரொம்பவே ஸ்கின்னுக்கு நல்லது. பேசிக்காக கற்றுக்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு எசென்ஷியல் ஆயில் வாங்கி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. நான் ஒன்று வாங்கி வச்சுட்டாலே போதும்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டு எசென்ஷியல் ஆயில் தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் ஆயில். இது வந்து சாண்டிலு, இது வந்து ரோஸு. ஸோ ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலுமே அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எம்எல் ஊற்றி கொடுத்துருக்கேன். இது ரெண்டும் தேர்ட்டி எம்எல், இது வந்து ஃபிஃப்டி எம்எல். நீங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி கம்மி கம்மியாக வாங்கிக்கிட்டால் போதும். ஸோ ஒரு சாம்பிளுக்காக லிப் பாம் பாட்டிலுமே நம்மக்கிட்ட available இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒன்று மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்று மட்டும் உங்களுக்காக கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்பேச்சுலா. ஸோ கண்டிப்பாக ஒரு சிலிக்கான் கரண்டி வந்து வேணும். இது வந்து நல்ல பெரிய சைஸ் தான். நம்மளுக்கு இந்த முப்பது ரூபாய்க்கு இருக்கும்ல அந்த டைப் கிடையாது இது. இது உள்ள ஸ்டீல் கொடுத்து மேலே வந்து சிலிக்கான் இருக்கும். நம்ம கை இவ்வளோ பிடிக்க போக இவ்வளோ இருக்குது. ஸோ இந்த சிலிக்கான் கரண்டியுமே கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து செல்லோ டேப்போட டிஸ்பென்சர். ஸோ இதுக்குள்ளே வச்சு நம்ம செல்லோ டேப் பண்ணுறது சோப் பேக்கிங்க்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவுமே இவங்களுக்காக வைக்கிறோம். அதுக்கப்புறம் சிசர், கண்டிப்பாக சிசர் தேவை. அவங்க எல்லாமே ஏ டு இசட் நம்மக்கிட்டே கொடுத்ததுனால எல்லாமே இது மாதிரி வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா weight machine. So weight machine இது இப்படியே வைக்கிறது கிடையாது. இது மேலே நல்லா ஒரு ரேப் பண்ணிவிட்டு இதில் டேப் இதோடையே இருக்குது உங்களுக்கு. ஸோ ரெண்டு பேட்டரியோடையே கொடுத்துட்றோம். இந்த மிஷினும் இந்த மிஷினும் இருக்குது. புக் டைப்பில் கேட்குறீங்களா, அதுக்கான வெயிட் மிஷினுமே இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா, நாலு கலர் வரும். ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல்ங்க. ஸோ இதில் வந்து red colour, green colour, pink colour. இது வந்து ஃபுட் கிரேட் கலருங்க. இது நீங்கள் டெஸ்ட்டுக்கு கொடுத்தா கூட கேக்கிலலாம் போட்டு கலர் கலராக கேக்கெலாம் சாப்பிட்றோம்ல, அந்த கேக்கோட ஊற்றுற கலர் தான். ஸோ இது ஃபுட் கலர் தான். ஸோ தாராளமாக நீங்கள் கேக்குக்கு சாரி சோப்புக்கு யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ என்ன கலர் சோப் செய்ய தேவையோ முக்கியமான நாலு கலர்ஸ் கொடுக்குறோம். நாலு கலருமே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாருமே இதை வந்து நூறு கவராக மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி லூஸில் கொடுக்க மாட்டாங்க.
இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் கவரு. அதுலேயே அரை கிலோ கவரும் கேட்டிருக்காங்க. ஆனால் அது ஒன்று தான் கேட்டிருக்காங்க. ஆனாலும் பரவாயில்ல, அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா யாராலையுமே பண்ண முடியாது, யாரும் பண்ணவும் கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வியாபாரம் ஆக ஆக அதோடைய லாபத்தையே மறுபடியும் முதல்ல போட்டு ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணுமே தவிர எடுத்தோன்னே எல்லாத்தையும் வாங்கி போடக்கூடாது. ஸோ இவங்க சூப்பராக நான் சொன்னபடி கேட்டதுனால அவங்களுக்கு தேவையானதை மட்டும் கொடுத்துருக்கோம். ஹெர்பல் கிளாஸ் கற்றுக்கிட்டதுனால இவங்க இந்த பேக்கெட் தான் வாங்கியிருக்காங்க. இது வந்து நூறு கிராம் பேக்கெட்டு. இதுலேயுமே முப்பது, அதுலேயுமே முப்பது. ஸோ முப்பது யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஓகே, நம்மளுக்கு தேவையான பொருள் தான், நம்ம கூட தான் ஷேர். இதுதான் உண்மையான ஷேரிங். நான் மட்டும் வச்சு சேல் பண்ணுறது ஷேரிங் கிடையாது. எனக்கு இருக்கிற பொருளை எனக்கு தெரிஞ்சவங்களும் இதே பிஸ்னஸ் பண்ணுறதுனால இதுலேருந்து ஒரு பங்கு பிரித்து கொடுக்குறேன். ஸோ இதனால் எனக்கு வந்து ஒன்றும் நஷ்டமும் கிடையாது, அதே மாதிரி லாபமும் எதுவும் கிடையாது. கொரியர் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நூறாக தான் பண்டலாக வாங்கணும். இது ஒரு சைஸ் கொரியர் கவரு. இது பேரே அமேசான் கொரியர் கவர்னு சொல்லி கேட்கணும். இது வந்து வெறும் அஞ்சு தான் பண்ணியிருக்காங்க. பட் ஆனாலும் நம்ம ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அவங்க பேசிக் என்ன தேவையோ எல்லாமே வாங்கி வச்சு வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டால் போதும் அப்படின்னு. இது வந்து அதுலேயே பெரிய சைஸு. இதில் வந்து நீங்கள் அட்ரஸ் உள்ளே எழுதுறதோடையே இருக்கும். ஸோ இதில் வந்து பத்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ஒரு அழகாக பாட்டில், பல்பு பாட்டில்னு சொல்லுவாங்க. இதில் வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ் அப்புறம் two seventy five M L bottle இது. இந்த பாட்டில் ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து available இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில், ஸ்ப்ரே பாட்டிலுமே ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பாட்டிலுமே நம்ம கொடுக்குறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில்ஸ். இது எல்லாமே இன்னர் மூடியோட வரும். இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில்ஸு. இதெல்லாம் ஆயிலும் எடுத்து சேல் பண்ணுறாங்க. ஷாம்பு கிளாஸும் கற்றுக்கிட்டதுனால ஸோ ஆயிலுக்கு ஹண்ட்ரட் எம்எல் பாட்டிலும் ஷாம்புக்கு டூ ஹண்ட்ரட் எம்எல் பாட்டிலும் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மஞ்சிஸ்தா பவுடர் இருக்குது, நலுங்கு மாவு பவுடர் இருக்குது, சார்கோல் பவுடர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டி பவுடர் இருக்குது. ஸோ நாலு விதமான பவுடருமே இருக்குது. ஸோ சார்கோல் பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து எப்படி சொல்கிறது, எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் நம்மளே செஞ்சது. உங்களுக்கு கவரோட லட்சணத்தை பார்த்தாலே தெரியும், தெரியுதுங்களா? ஸோ இது நம்மளே செஞ்சதுனால இந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் போட்டாலே போதும். soap making கிளாஸில் சொல்வேல ஒரு அளவு, அந்த அளவு கூட இது வேண்டாம், இது கொஞ்சம் போட்டாலே போதும். சூப்பராக வந்திருக்கு. ஸோ இது நாங்கள் இப்போ தான் பேக் பண்ணி வச்சோம். இவ்வளோ செரட்டை போட்டோம், எங்களுக்கு இவ்வளோ தான் தேறிச்சுன்னா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கவருமே நம்மக்கிட்ட available இருக்குது. வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள்.
இதுவுமே ஒன்று ரெண்டு நான் கூட கொடுப்போம், சரிங்களா? ஸோ கவர்லாம் எங்கே கிடைக்குது தெரியலையே அப்படின்னு நீங்கள் யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ நீங்கள் வாங்கி வச்சுருக்க பேஸில் நுர வரலை அப்படின்னா நம்மளோட ரேட் ரொம்ப கம்மியான பேஸே வந்துட்டு நல்லா சூப்பராக நுர வர மாதிரி பேஸு கோல்டு, இது என்னென்ன ஷியா பட்டர் இருக்குது, கோட் மில்க் இருக்குது, கிளிசரிங் இருக்குது, நீங்கள் மூணுமே வாங்கிக்கலாம். சோப்பு கரையுதுக்கா நீங்கள் சொல்லி சோப்பு கட்டியா? ம் இது வந்து உளுந்து சோப்பு தெரியுதுங்களா? கல் மாதிரி இருக்கும், சார்கோல். ஸோ நீங்கள் செய்கிற சோப்பு மட்டும் சவுண்டு கேட்குதுங்களா? இந்த அளவுக்கு இருக்கும், சூப்பராக நுர வரும். நீங்கள் செய்கிற சோப்பு மட்டும் எப்படிக்கா நல்லா இருக்குது, என்ன மெஷர்மெண்ட் எல்லாம் கேட்குறீங்களே? ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே நீங்களுமே தெரிஞ்சுக்கலாம், நீங்களுமே சூப்பராக சேல் பண்ணலாம். இது எல்லாமே வந்து இன்றைக்கி வந்த ஆர்டர் அப்படிங்கிறனால நாங்கள் எல்லாமே ரெடி. நம்மக்கிட்ட ரீசெலர் எடுத்து பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பேக்கேஜ் இப்படி தான் போகும். என்ன சோப்புங்கிறத எழுதிடுவோம், என்ன சோப்பு இந்த மாதிரி கொடுத்துருவோம். அவங்க இதை வந்து சூப்பராக ரீசேல் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த சோப்பை எடுத்துக்கோங்க, நூறு கிராம்னு. ஆனால் நீங்கள் எடை போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூற்றி பத்து கிராமுக்கு மேலே தான் இருக்கும். நம்ம சோப்பு வந்து கரையாமல் நல்லாவே நுரை கொடுத்து வெயில் காலம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக வெட்டி வேர் சோப்பு, நலுங்கு மாவு சோப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு வேர்வை ஸ்மெல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்களுமே ஒரு soap making class வெளியே முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த பொருள்லாம் எசென்ஷியலாக இருக்குது, வேணும், எனக்கு எங்கே வாங்குறது தெரியல அப்படின்னா மேலே தெரியக்கூடிய ஒரு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை என்கிட்ட கிளாஸ் கற்றுக்கிட்டு நம்மக்கிட்டே பொருள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை கிளாஸ் மட்டும் போதும்க்கா அப்படின்னாலும் எதுனாலும் ஓகே, உங்களுக்கு available எல்லாமே நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா வெயிலாக இருக்குது, குழந்தைங்கள வச்சுட்டு இருக்க முடியல, பெரியவங்களாக இருக்கும், அதனால் வெளியே போக முடியல. ஏன்னா நம்மகிட்ட ஐம்பது அறுபது வயசு மேம் கூட நிறைய பேர் க கிளாஸ் எல்லாம் கற்றுருக்காங்க. வயசு வந்து இந்த கிளாஸ் கற்றுக்கிறதுக்கு தடையே கிடையாது. அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன வாங்குறதுன்னு தெரியல, எங்கே போய் வாங்குறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருமே பண்ணாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்கறது, பாட்டிலாக ஒரு பீஸ் ரெண்டு பீஸ், கவராக அஞ்சு பீஸ் பத்து பீஸ், அந்த மாதிரி இவ்வளோதான் நீ வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு தடையே கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு ஃப்ரீயாக விட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நான் செல்லோ டேப் மறந்துட்டேன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ செல்லோ டேப் முத கொண்டு இந்த பாக்ஸில் போட்டுடலாம், இவங்களுக்காக கொடுக்குறோம். ஸோ எதுக்குமே நீங்கள் அலைய வேணாம். கிளாஸை கற்றுக்கிட்டிங்கன்னா பொருள் எல்லாம் வீட்டுக்கு வந்துடும். சோப்பு செஞ்சு சேல் பண்ணுறது மட்டும்தான். என்னால் சோப்பும் செய்ய முடியலன்னா அந்த ஆப்ஷனுக்கு போயிடலாம், எங்கே இருக்குது இந்த ஆப்ஷனுக்கு போயிடலாம், ரீசேல் வாங்கி நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணலாம், நல்லா பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ ஆல் the best. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.